இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியை உடைக்கணும், அதுதான் அஜெண்டா. அட்டாக் மூடில் திருமாவளவன். என்னப்பா திருமாவளவனா திமுக எதிராக திரும்பி அட்டாக் மூடில் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. உங்களுடைய சந்தேகம் நியாயமானது தான். ஏன்னா திமுக காரன் கூட திமுகவுக்கு அவ்வளோ முட்டு கொடுப்பானோ தெரியாது. ஆனால் நம்ம அண்ணன் கூட்டணியில் இருந்து கொண்டு பயங்கரமாக தான் முட்டு கொடுக்கிறார். அவர் இப்போ திமுகவுக்கு எதிராக பேசாமல் அவர் ஆதரவாக பேசுகின்ற விஷயம் அத்தனையும் சர்ச்சையாகத்தான் வெடித்திருக்கிறது. இவர் தான் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார். ஆனால் இன்னைக்கு பொது வழியில் ஏப்பா தமிழ்நாட்டில் மதுவை ஒழிக்கவே முடியாதுப்பா, நடைமுறை சிக்கல் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு திமுக முட்டு கொடுக்கிறாரு. தேர்தல் வாக்குறுதியை திமுக நிறைவேற்றிச்சா அப்படின்னு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியே கேள்வி கேட்குது. திமுக தான் பதில் சொல்லணும். ஆனால் திருமாவளவன் அவர்களே வந்து களத்தில் இறங்கி இந்தியாவில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க, அவங்கெல்லாம் நூறு சதவீதம் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டார்களா? ஏன் திமுகவை மட்டும் பார்த்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டீர்களா என்று கேட்குறீங்க? நூறு சதவீதம் யாராலும் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொன்னார். திமுக ஆட்சியில் காவல் நிலையங்களில் நிகழக்கூடிய மரணங்கள் அதிகரித்து விட்டது அப்படின்னு சொல்லுகின்ற போது, நானே முதலமைச்சராக இருந்தாலும் சரி, காவல் நிலையங்களில் நடக்கக்கூடிய மரணங்களை முழுமையாக தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுத்தாரு. மொத்தத்தில் திமுக காரன் பேசாத அளவுக்கு நம்ம திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு முட்டு கொடுத்தாரு. அதனால் அவர் திமுகவை அட்டாக் பண்ணுகின்ற மூடில் இறங்க மாட்டார். ஆனால் திமுக கூட்டணியை உடைப்பதற்காகவும், அது மட்டும் கிடையாது, திமுக தலைகளை அட்டாக் பண்ண வேண்டும் என்ற ரகசிய திட்டத்துடன் வந்து திருமாவளவன் கிட்ட சில பேர் இருந்தாங்களாம். அவங்கள அம்பலப்படுத்துகின்றோம் என்ற போர்வில் இன்னைக்கு நேரடியாக அட்டாக் பண்ணியிருக்கின்றாரு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன். அவங்களுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்ற அஜெண்டாவாம். அந்த அஜெண்டாவை திருமாவளவன் அவர்களுடைய தலையில திணிக்க பார்த்தாங்களாம். ஆனால் என்ன பண்ணணும் என்ற விஷயமானது திருமாவளவன் அவர்களுக்கு தெரியுமா? ஆனால் அந்த அஜெண்டாவை தூள் தூள் ஆக்கினாராம். இப்போ யார் அவர் அட்டாக் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழகத்தில் புதுசாக யாராவது கட்சி தொடங்கினா அவங்க மீது விமர்சனத்தை வைப்பார். ஆனால் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினார். ஆனால் விஜய் மீது விமர்சனம் வைக்கவில்லை, வரவேற்றாரு. அது மட்டும் இல்லை, விசிகாவில் ஆதவ் அர்ஜுனா இருந்தார். நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக வேண்டும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கோஷத்தை முன்னெடுத்தார்.
ஆதவ் அர்ஜுனாவுடைய கொள்கையும் கோஷமும் விசிகாவுடைய கொள்கைக்கு முரணானது. அதனால ஆதவ் அர்ஜுனா அவர்களை நான் கட்சி விட்டு நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாத காலம் ஆதவ் அர்ஜுனா அவர்களை கட்சி விட்டு நீக்கினாரு. அதே மாதிரி தவேக்காவையும் விமர்சனம் பண்ணாம தான் இருந்தார். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, திமுக சரியான தொகுதிகளை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இருக்கக்கூடிய ஒரே அடைக்கலம் யாருன்னு கேட்டீங்கன்னா விஜய் தான். அதனால் அவசரப்பட்டு விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் விஜய் மீது விமர்சனம் வைக்காம அமைதி காத்தாரு. அரசியல் களத்துக்கு வரல, விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வரணும், நேரடியாக மக்களை பார்க்கணும் அப்படி மட்டுமே விமர்சனம் வச்சிருந்தார். ஆனால் இன்னைக்கு அட்டாக் பண்ணியிருக்கார் தெரியுமா? அந்த மாதிரி விஜய் அவர்களை என்றைக்குமே வந்து திருமாவளவன் அவர்கள் அட்டாக் பண்ணதே இல்லை. ஆதவ் அர்ஜுனா அவர்களை டைரக்டாக அட்டாக் பண்ணியிருக்கின்றார். அடா, தவேக்காவில் போயிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சேர்ந்தாருங்க. சேர்ந்த உடனே பதவியை வாங்கிக்கிட்டு நேரடியாக வந்து திருமாவளவன் கிட்ட தான் வந்து வாழ்த்து பெற்றாரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அப்போது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் புத்தகத்தை பரிசீலித்து விட்டு, என்னுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் எனக்கு தலைவர், நான் எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் எனக்கான தலைவர் வந்து திருமாவளவன் அவர்கள் தான், அவர் தான் எனக்கு வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போனார். இப்படி திருமாவளவன் அவர்களை வழிகாட்டியாகவும் தலைவராகவும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவருடைய செயல்பாட்டுக்கும் உள்நோக்கம் கற்பித்திருக்கிறாரு. ரெண்டாவது அவர் அட்டாக்கும் பண்ணியிருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் அவங்க தொண்டருடைய எண்ணத்துக்கு மாறாக செயல்படுகின்றார் அப்படின்னு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில பேட்டியளித்து விட்டாராம். இப்படி விசிகாவில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு எதிராக திருமாவளவன் அவர்கள் செயல்படுகின்ற காரணத்தினால விசிகா தொண்டர்கள் ஒட்டுமொத்த பேரும் இப்போ தவேக்காவை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஊழல் இல்லாத ஒரு தலைவர் தனக்கு வருகின்ற வருமானத்தை ஒட்டுமொத்தமாக தூர தூக்கி வச்சுப்புட்டு மக்களுக்காக சேவையாற்ற வந்திருக்கின்றார். அதனால இன்னைக்கு தலித்து இளைஞர்கள், தலித்து மக்கள், விசிகா தொண்டர்கள் அத்தனை பேரும் வந்து தவேக்காவை நோக்கி வந்திருக்கின்றார்கள். விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். தொண்டருடைய எண்ணத்துக்கு எதிராக செயல்பட்டா விசிகாவில் எந்த தொண்டரங்க இருப்பான் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாராம். அதுக்கு நேரடியாக பதிலளித்திருக்கின்றார் தொல் திருமாவளவன் அவர்கள். எப்போதுமே சரி, தொண்டர்களுடைய எண்ணத்துக்கு மாறாக நான் முடிவெடுக்க மாட்டேங்க. அதே மாதிரி நான் முடிவெடுத்தா கூட எந்த தொண்டரும் என்னை வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அதனால கண்ணியத்துடன் தான் தொண்டருடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் முடிவெடுப்பேன். ஆதவ் அர்ஜுனாவாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, எங்கள் கூட இருந்து அவங்க எழுப்பின கோஷம் என்கின்ற பொழுது திமுக கூட்டணியை உடைத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் ஏன் திருமாவளவன் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ஆனால் என்னைக்காவது ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு கேள்வி கேட்கல? அப்போ என்னுடைய தகுதி என்ன, என்னுடைய கட்சியினுடைய வலிமை என்ன என்பதை பற்றி ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியலையா? அவங்க ஏன் திருமாவளவன் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று கேட்டதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணம் தான். ஸோ அந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திருமாவளவன் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது என்ற விஷயத்தை கிளப்பினது. நான் ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து சொன்னேன், ஏம்பா இப்போதைக்கு துணை முதலமைச்சர் பற்றி பேசுவதோ ஆட்சியில் பங்கு கேட்பதோ தேவையில்லைப்பா. ஏன்னா என்னுடைய உயரம் என்னன்னு தெரியும், என்னுடைய கட்சியினுடைய வலிமை என்னன்னு தெரியும். அதனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நாம் திருமாவளவன் தான் அடுத்த முதலமைச்சர் என்ற கோஷத்தை வைத்து நாம் தேர்தலை சந்திப்போம், இப்போ எதுவும் வைக்க வேணாம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் திருமாவளவன் முதலமைச்சர் என்று கோஷத்தை வச்சிருக்கலாம், துணை முதலமைச்சர் என்று கோஷம் வைத்ததே வந்து உள்நோக்கம் கொண்டது தான். அது மட்டும் கிடையாதுங்க, திருமாவளவன் அவர்கள் பட்டியலின மக்களுக்கு என்ன செய்து விட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா திமுக ஆட்சியில் பட்டியலின மக்களுக்கு எதிராக அநியாயங்கள் நடக்குதான், அதை கண்டும் காணாம திருமாவளவன் இருக்கின்றாராம். அங்கே பட்டியலின மக்களுக்கான அரசியல் அதிகாரமும் கிடையாது, அநியாயமும் நடக்குது. அதை தட்டி கேட்காம எதுக்காக கூட்டணியில் இருக்கிறாரு? அப்போ இவர் தலித் மக்களுக்கான அரசியல் செய்கின்றாரா இல்லையே வேற யாருக்காவது அரசியல் செய்கின்றாரா? யாரால வளர்ந்தாரோ அவங்களே கண்டுக்கல அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. வேங்கைவயல் பிரச்சனைக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணாரு? மேல் பாதி கோயிலுக்குள்ள கூட தலித் மக்கள் போக முடியல, என்ன பண்ணாருன்னு கேட்குறாங்க. ஆனா நாங்க கூட்டணிக்குள்ள இருந்தா கூட திமுகக்கு எதிராக வேங்கைவயல் பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகளுக்கு களத்தில் இறங்கி போராடி இருக்கிறோம். நாங்க போராட்டம் நடத்திருக்கோம். ஆனா என்னைக்காவது அதிமுக பாஜக வேங்கைவயல் பிரச்சனைக்காக போராட்டம் நடத்திருக்குதா? இல்ல எடப்பாடி பழனிசாமி நேரடியாக வேங்கவயலுக்கு போயிருக்காரா? ஸோ அவங்கெல்லாம் வேங்கைவயல் பிரச்சனை எதுவுமே பண்ணல. ஆனா நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவையும் கேள்வி கேட்காத ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இங்க விசிகாவை கேள்வி கேட்பது ஏன்? ஏன்னா தலித் மக்களுடன் நாங்கள் தான் இருக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரல என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் முதல்வரை பார்த்து நேரடியாக வலியுறுத்திருக்கின்றோம். நாங்கள் என்னெல்லாம் தலித் மக்களுக்காக பக்கத்திலிருந்து செய்கிறோமோ அதையெல்லாம் அதிமுக பாஜக செய்யாத போது அவங்களை கேட்காததுக்கு என்ன காரணம்? ஏன்னா தலித் மக்கள் மீது உண்மையாக அவங்களுக்கு அக்கறை கிடையாது. திருமாவளவனா கூட்டணி விட்டு பிரிச்சுட்டு வெளியே வந்துடணும், அந்த ஒரே அஜெண்டாவுக்காக தான் வேங்கவயலுக்கு என்ன பண்ண, தலித் மக்களுக்கு என்ன தனி அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண பார்க்குறாங்க. இந்த பாருங்க, ஆதவ் அர்ஜுனாவுடைய எண்ணம் திமுக கூட்டணியை உடைக்கணுங்க. அப்படி உடைச்சிட்டு திருமாவளவனை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சாங்க. அந்த மாதிரி எண்ணம் நமக்கு கிடையாதுங்க. அது ஆதவ் அர்ஜுனாவுடைய அஜெண்டாவாக இருக்கலாங்க. ஆனால் அதுக்கு நான் ஏங்க வடிவம் கொடுக்கணும், என்ன பண்ணணும் என்ன முடிவெடுக்கணுன்றது எனக்கு தெரியுங்க. ஆதவ் அர்ஜுனாவுடைய உள்நோக்கம் என்ன என்பது எனக்கு எப்போ தெரியும் தெரியுமா?
திருமாவளவன் தான் என்னுடைய தலைவர் அப்படின்னு கூவுகின்ற ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நான் கட்சி விட்டு ஆறு மாசம் நீக்கினேன். அப்போ ஆதவ் அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் என்ன முடிவு எடுத்திருக்கணும்? என்னுடைய தலைவர் ஏதோ ஒரு தவறுதலான புரிதல் காரணமாக என்னை கட்சி விட்டு நீக்கியிருக்கார். இல்லை கட்சி விட்டு நீக்கினதே சரியானதாகவே இருக்கட்டும், ஆனால் நான் பேசினதோ அல்லது திமுக இடத்துல நான் முன்வைத்த விஷயமோ தவறு இல்லை என்று எங்கள் தலைவர் ஒரு நாளைக்கு புரிஞ்சுக்குவார். அது வரைக்கும் நான் பொறுமையாக இருப்பேன். கட்சி விட்டு நீக்கிட்டோமே, நான் பொறுமையாக இருந்து மீண்டும் விசிகாவில் தான் சேருவேன். எனக்கு கொள்கை முக்கியம், திருமாவளவன் முக்கியம் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இருந்தாரா? இல்லையே. தவேக்கால போய் சேர்ந்துட்டாரு. தவேக்கால இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் பற்றி ஏதாவது தெரியுமா? அதிமுக திமுக இருக்கு தெரியுமா? அதில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து தொண்ணூறு சதவீதம் அரசியல் கற்றுக்கொண்டவர்கள். ஆனால் தவேக்கால இருக்கிறவங்க யாருக்குமே அரசியல் தெரியாது. அது மட்டும் கிடையாது, விசிகா என்கின்ற கட்சி வச்சு நான் நீண்ட நாளாக நடத்துகிறேன். எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் பற்றி தெரியாது. தேர்தல் நேரத்தில் பூத்துக்கு ஆளை கொண்டு வந்து வாக்கா மாற்ற வேண்டும் என்ற விடயமானது எனக்கு தெரியாது. ஆனால் அறுபத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பூத்துகள் இருக்குது. அந்த பூத்துகளுக்கு அதிமுக மற்றும் திமுக காரங்க நிர்வாகிகளை போட முடியும். அந்த நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவம் பெற்றவர்களாக இருப்பாங்க. இப்படி கட்டமைப்பு வைத்திருக்கக்கூடிய அதிமுக மற்றும் திமுக இரண்டு கட்சிகள் கூட கூட்டணி இல்லாம வெற்றி பெற முடியாது என்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுது தவெக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தலித் இளைஞர்களும் விசிகா இளைஞர்களும் வந்து பார்த்தீங்கன்னா திரை கவர்ச்சியை நம்பி ஓடி விஜய்க்கு பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்று வேலை. ஒன்று, விசிகாவுடைய பலம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சொல்ல பார்க்குறாங்க. ரெண்டாவது, திமுக கூட்டணிக்குள்ள இருந்தாங்கன்னா தலித் மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்க போறதில்ல, அதனால கூட்டணி விட்டு வெளியே வரணும், கூட்டணியை உடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கருத்தை பரப்புறாங்க. ஆனா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தது சீமான் அவர்களுக்கு தான் பிரச்சனை. அவர் தான் எட்டு சதவீத வாக்கு வச்சுங்கிறாரு. அந்த வாக்கை தான் விஜய் அவர்கள் பங்கிடுவாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தாங்க. அந்த தருணத்துல நானும் தான் கட்சி வச்சு நடத்தினேன். அன்னைக்கு எவனும் என் பின்னாடி இருக்கிறவன் விஜயகாந்த் பின்னாடி போலையே, விஜயகாந்தும் மாஸ் ஹீரோ தானே, அம்பேத்கருடைய அரசியலை கற்றவங்க. ரெண்டாவது, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாரோ அதை கேட்டு அரசியல் பயின்றவர்கள் நிச்சயமாக யார் பின்னாடியும் போக மாட்டாங்க. அரசியல் பாடம் கற்காதவர்கள், அரசியல் புரிதல் இல்லாதவர்கள் வேண்டுமானால் விஜயை நாடி போலாம். அதனால விசிகா தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய் பின்னாடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றது விசிகாவை பலவீனப்படுத்தி திமுக கூட்டணி உடைப்பதுதான் அஜெண்டா. அது கச்சிதமாக விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் செய்யறாங்க அப்படின்னு நேரடி அட்டாக் மூட்ல இறங்கிட்டாரு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன். எப்பவுமே சரி, அரசியல் கட்சி தொடங்குறவங்க மாற்றத்தை உண்டு பண்ண போறோம், அதிமுக மற்றும் திமுகவுக்கு மாற்றாக நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இப்போ அதிமுகவிலிருந்து பிரிந்து தினகரன் வந்தார், எல்லாருக்கும் மாற்றுனாரு. கடைசியில் என்ன ஆனாரு? வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்தார், அதிமுக திமுகவுக்கு மாற்றுன்னு சொன்னாரு. ஆனா அவருடைய நிலைமை என்ன ஆச்சு? அதனால விஜயகாந்த் முதற்கொண்டு எல்லாரும் மாற்றம் என்று சொன்னவங்க கடைசியில அரசியலை கற்றுக்கொள்ளாதனால அதிமுகவில் போய் ஐக்கியமானாங்க. ஆனால் அரசியல் களத்துல நாங்க பாடம் கற்றுக்கொண்டதுனால தான், யார் என்ன பேசுறாங்க எதுக்கு பேசுறாங்க என்ற விஷயம் தெரிந்து கொண்டதுனால தான் இன்னைக்கு அரசியல் களத்துல எட்டு சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை பெற்று நாங்க தமிழ்நாட்டில் அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியா வந்திருக்கிறோம். எங்க தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் சினிமாக்காரன் பின்னாடி போக மாட்டாங்க, தலித்து மக்கள் போகவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு இருக்கக்கூடிய தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பூத் கமிட்டி பற்றியும் தெரியாது, ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் பற்றியும் தெரியாது. விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்தார்னா தான் மக்களுடைய மனநிலை என்னவென்று தெரியும். ஒரு நடிகராக இருந்து அவரை எல்லாரும் ரசிப்பாங்க. ஆனால் அரசியல் கட்சி தலைவராக வந்தாதான் தெரியும் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் என்ன மாதிரி சூழ்ச்சி பண்றாங்க அப்படின்னு தெரியும். ஆனா பாஜகவை சித்தாந்த எதிரி என்று சொல்றாரு விஜய் அவர்கள், அதாவது கொள்கை எதிரி என்று சொல்றாராம். ஆனால் திமுகவை எதற்காக எதிர்க்க வேண்டும்? திமுக கொள்கைக்கும் அதிமுக கொள்கைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? அதிமுகவை நட்பா பார்க்கக்கூடிய விஜய் அவர்கள் திமுகவை எதற்காக எதிரியா பார்க்க வேண்டும்? அப்போ திமுகவை ஒழிக்க வேண்டும் என்றால் அவங்க முதல்ல அதிமுக ஒழிக்கணும். இப்படி அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சியும் ஒழிக்க வேண்டும் என்றால் இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை எதிர்க்கணும். ஸோ யாரோ ஒரு அஜெண்டாவை மறைமுகமாக என் தலையில திணிக்கலான்னு பார்த்தாங்க. ஸோ அதிமுகவுக்கு மாற்று திமுக தான் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து மாறி மாறி இவங்க வந்திருக்கிறாங்க. அதாவது தேசிய கட்சிகள் எப்போது மாநிலத்தில் பலம் இழக்கிறதோ அப்பொழுது கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வச்சுக்கிட்டு போட்டி போடுகின்ற நிலையில தான் அதிமுக திமுகவும் இருக்கிறது. ஆனா ஆட்சியில பங்கு கொடுத்தாதான் நாம தேர்தலில் நிற்க முடியும் அப்படின்ற அளவுக்கு அதிமுகவும் அதோட திமுகவும் பலம் இழந்து விடவில்லை. அதனால கூட்டணி ஆட்சி என்பது சாத்தியம் கிடையாது. அதனால வெற்று கோஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர் என்று சொல்லி என்னுடைய தகுதியை கேவலப்படுத்தினது ஆதவ் அர்ஜுனா. ஏன்யா நம்ம திருமாவளவன் அவர்களை துணை முதலமைச்சர் சொல்றோம், முதலமைச்சர் சொன்னா நான் கெட்டா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக என்னுடைய தலைவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர், அவன் முதலமைச்சர் ஆனாதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் திருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுக்க வேண்டியவங்க என்னுடைய தகுதியை குறைத்து துணை முதலமைச்சர் என்று கோஷம் வச்சாங்க. அதை எப்படிங்க நான் ஏற்றுக்குவேன்? எப்படிங்க எங்கள் தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை சகித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் கேட்கிறார். அதிமுகவும் திமுகவும் கூட்டணியுடன் போட்டி போடுகின்ற நிலையில் இருக்கிறாங்களாம். ஆனால் கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் சம்மதிக்கிறோம் என்று சொல்ற அளவுக்கு பலம் இழந்து விடவில்லை. அதனால அதிமுகவுடைய பலம் என்ன, திமுகவுடைய பலம் என்ன என்று தெரியாம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி என்று சொல்லி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று பார்த்தாரு. அவருடைய அஜெண்டாவை என் தலையில திணிக்கலான்னு பார்த்தாரு.
யாருக்கோ கைகூலியா இருந்து வேலை பார்த்தாரு, அதனால் அவரை துரத்தி விட்டுட்டேன் அப்படின்னு நேரடி அட்டாக் ஆதவ் அர்ஜுனா மீது. விஜய் மீதும் அப்படிதான். விஜயால எனக்கு தெரிந்து பெருசா வாக்கு வங்கி யாரிடம் இருந்தும் பிரிக்க முடியாது. சீமான இடத்துல இருந்து மட்டும்தான் பிரிப்பாரு. சீமான அரசியலும் விஜய் அரசியலும் ஒன்னாவே இருக்கிறது. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் பெரிய அரசியல் சக்தி, பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி விடுவார் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை. இனிமே தான் விஜய் ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை சொல்லி கொடுக்க வேண்டிய நிலையில இருக்கின்றார் விஜய். விஜய்க்கே அரசியல் என்னன்னு தெரியுமா? அந்த தேர்தல் அரசியல் களத்தில் அனுபவப்பட்டிருக்கின்றாரா? தெரியாது. அதனால தேர்தல் வியூகம் வகுக்கிறவங்க இனிமே தான் வந்து பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்களுக்கு பாடம் எடுக்க வேண்டும். ஸோ அந்த அளவுக்கு பரிதாபமான நிலையில தான் தவேகாவும் தவெக தொண்டர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் கூட்டணி ஆட்சியா இல்லை தனித்து ஆட்சியா, இவற்றையெல்லாம் மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. எந்தெந்த கட்சி எப்படி உழைக்கிறதோ உழைப்புக்கு ஏற்ற மாதிரி மக்கள் பலனளிக்க போகின்றார்கள். அதனால திருமாவளவனை தன் கைக்குள்ள போட்டுக்கிட்டு தன் விருப்பம் போல ஆளலாம் என்று நினைச்சாங்க. அது வேலைக்காகாது. அவங்க அஜெண்டா திமுக கூட்டணியை உடைப்பது. அந்த அஜெண்டாவை என் மீது திணிக்க பார்த்தார்கள். அதுக்கு நான் வந்து வழிவகை செய்யலை. அதனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசிகா தொண்டர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை அசிங்கப்படுத்த பார்க்கின்றார்கள். என் கட்சியும் என்னையும் பலவீனப்படுத்த பார்க்கின்றார்கள். எங்களுடைய கொள்கை சார்ந்த தொண்டர்கள் யார் பக்கமும் போக மாட்டாங்க. தேர்தலில் நிரூபணமாகும் பாருங்க, எங்கள் கட்சி பன்மடங்காக வளர்ந்துருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நேரடி அட்டாக். விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது, அவனா கூட சுற்றுற ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒன்றுமே தெரியாது, முட்டாளு, அது என்ன கூட இருக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்கின்றார் திருமாவளவன். ஸோ சீமானவர்கள் தன்னுடைய வாக்கு வங்கியானது விஜய் பக்கம் போகுதுன்னு சொன்ன பிறகு விஜயை தாறுமாறாக விமர்சனம் பண்ணார். இப்போ விசிகாவுடைய வாக்குகள் தவெக பக்கம் போகுதுன்னு சொன்ன உடனே உண்மையாகவே போமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் விஜயும் ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் தாறுமாறாக அட்டாக் பண்ணுறாரு. ஸோ திமுக சரியான தொகுதி தரேன், இப்போ விஜய் மீது நீ தான் விமர்சனம் வைக்க முடியும், நாங்கள் விமர்சனம் வச்சா அது சரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை ஏன் நேரடியாக பகைத்து கொள்ள வேண்டும், விஜய்க்கு நெருக்கமாக இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு இந்த அரசியலை முடிச்சிருவோம், அதாவது இந்த தேர்தலை சந்தித்து முடிச்சிருவோம் அப்படின்னு திமுக நினைப்பதனால கூட்டணி கட்சிகளை ஏவி விடுகிறதா? அதனால தான் இத்தனை நாளும் நேசித்து கொண்டு வந்த திருமாவளவன் அவர்கள் விஜய் அவர்கள் அட்டாக் பண்ணுறாரா? ஸோ திமுக கூட்டணியை உடைப்பது மட்டும்தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய அஜெண்டாவாக இருந்ததா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.